யாழ். புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் கொழும்பு, ஜேர்மனி, Münster ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட பிரான்சிஸ் இன்னாசியர் துரைராஜா அவர்கள் 4-9-2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் பிரான்சிஸ் மரியன் அப்பலோனியா தம்பதிகளின் அன்பு மகனும், அந்தோணி சூசை, சூசை மேரி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சிசிலியாம்மா அவர்களின் அன்பு கணவரும், ஜூலியட், நோயல், லியோனல், கோடீஸ்வரன், சுசி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.